சங்கர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
Throttle Treat subscribe பண்ணுங்க.
கைஸ், இப்போ நம்ம வந்து Coakers வாக் வியூ பாயிண்டில் தான் இருக்கோம்.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா kodaikanal தான் இருக்கும். அந்த வீடியோஸ் பார்த்தோன்னா எதுவுமே எடுக்கல, எங்கள் மேலே தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஏய் செல்ஃபி மாமா, ஓகேண்ணா ஃபோன் கொடு.
இதை மட்டும் நான் யூடியூப்பில் போடுறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
மாமா ஃபோன் வந்துட்டு போது பார்த்து
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் வர சூப்பராக தெரிஞ்சிருக்கும்டா.
பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது வியூ எல்லாம், வேறு லெவலில் வியூ எல்லாம் இருக்குது.
இங்கிருந்து இளம்பாரு. ஆமாம் ஆமாம்,
இந்த க்ளௌடி எல்லாம் போயிட்டு இருந்தா இப்போ நம்மளுக்கு தெளிவாக எல்லாமே தெரியுது. இன்னைக்கு சுத்த போகிற இடத்துல ஃபஸ்ட்டு வந்து நம்ம போகிறது வந்து Coakers வாக்குன்ற இடத்துக்கு தான் போகிறோம். கைஸ், இப்போ நம்ம வந்து Coakers வாக் வியூ பாயிண்டில் தான் இருக்கோம். ஆ சரி, முடிச்சு கொடுக்குறேன்.
நானும் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன்.
இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். என்ட்ரி ஃபீஸா
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா kodaikanal தான் இருக்கும். இப்போ kodaikanal வந்து கோக்கர் வாக்ஸ்ன்ற பிளேஸில் தான் இருக்கும். இங்கே வியூ வந்து செம அருமையாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டால்ஃபின் வியூ போகலான்னு இருக்கோம்.
டால்ஃபின் வியூ போயிட்டு டால்ஃபின் மாதிரி ஜானா குதிக்க போகிறோம் மேலேருந்து. எப்படி மாமா?
இங்கே வந்து இது இது பேர் என்னடா?
கிளம்பலாம். உள்ள போய் பார்த்துட்டு வந்தேன்.
டெலஸ்கோப்பா?
பைனாகுலர்
பைனாகுலர் டெலஸ்கோப்.
ஸ்டெதஸ்கோப். அது அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா?
அது
உள்ள இருக்கிறதான்.
இப்போ வந்து திடீர்னு வந்து வீடியோ போட்டிருக்கேன்னு பார்த்தோன்னா வந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் சேஞ்சு, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் kodaikanal பூந்துட்டோம்.
அது இது அஞ்சு ரூபா. இதே காசு தான்.
உள்ள நைட்லாம் டின்னர்லாம் முடிச்சுட்டு காலையில்
அந்த பாருங்க.
வணக்கம் மாமா.
வியூ அஞ்சு ரூபா,
வியூ சூப்பராக இருக்குது. அந்த பனியெல்லாம் அப்படியே வந்து காலில் டச் ஆகும்போது அப்படியே சில்லு சில்லு சில்லுன்னு ஒரு ஃபீல்னஸ் பயங்கரமாக இருக்குது. நெக்ஸ்ட் அப்படியே உங்களுக்கு வந்து போக போக vlogs continue பண்ணுறேன்.
இல்ல போறேன்.
நாமளை விட்டுட்டு உள்ளே போயிட்டு டெலஸ்கோப்பில் இந்த வியூ வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்.
ஏய், இந்த பிக்கும் நல்லா தானே இருக்கு. பாத்தியா?
இருடா இருடா.
ஏதோ நாலஞ்சு பாயிண்ட் தான் சென்ட் பண்ணி விடு, பார்க்கலாம்.
டாடான் டாடான்.
ஆமா இது கூட ராக்கெட் லான்ச்சர் கூட.
நான் கூப்பிட்டேன், நீ வரல.
ஏய் ஃபோன் தள்ளிட்டு போடுறா.
நான் உஷாரா இருந்தா என்ன ஒரு கிம்பிள் எடுத்து வந்துடுறேன்.
அண்ணா இதுல நல்லா இருக்கு நவுரு.
இப்போ வந்து நம்ம அடுத்ததாக வந்து உள்ள டெலஸ்கோப்பில் போயிட்டு நம்ம வியூ பார்க்கலாம் எப்படி தெரியுதுன்ட்டு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதோ நம்ம டெலஸ்கோப்.
ஆட்டாம பாரு, அந்த டவர் தெரியும் பாரு.
அந்த மலை மேலே இருக்கிற டவர், அந்த மலை மேலே இருக்கிற டவரை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன்.
ஆ தெரியுதா?
தெரியலையா
சங்கர் அதில் தெரியல. இரு இப்படி போய் முன்னாடி
இரு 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 டேய் லென்ஸ் இங்கே தான்டா இருக்கு.
வெளிச்சம் அடிக்கிறது.
இந்த டெலஸ்கோப்பில் வெளியே போய் தெரியல, அப்படியே வெளியே வந்துட்டோம்.
அப்படியே அப்படியே
டே கோக் கோ என்னது கோக்கஸ் வாக் வியூவில் வந்து முடிச்சுட்டு நம்ம அப்படியே வெளியே கிளம்பிட்டோம்.
உள்ள எதுவுமே இல்லைண்ணா.
இப்போ வந்து க்ரீன் வேலிக்கு வந்திருக்கோம்.
இதுலே தான்.
kodaikanal பசுமை பள்ளத்தாக்கு.
வாங்க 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 எல்லாரும் நில்லுங்க.
நைஸ். இப்போ வந்து நம்ம க்ரீன் வேலி suied point இல் இருக்கோம். இது சூப்பராக இருக்குது.
பெருசாக இருக்கும்னு நினச்சின்னு வந்தோம், சின்னதாக தான் இருக்குது.
ஆனால் ரொம்ப பெருசாக தான் இருக்குது. அருவி எங்கேயாவது இருந்தால் பார்க்கலாம்.
நல்லா இருக்கும்.
இப்போ வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகலாம்.
சங்கர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
Throttle Treat subscribe பண்ணுங்க.
இப்போ நாம் வந்து இந்த பொம்மையை பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
ஓகே,
ஆமாம்,
ரெண்டு பொம்மையும் வாங்கியாச்சு.
பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நம்ம இப்போ கிளம்புறோம். சரி வரணும்.
இது நம்ம ரெண்டு செல்லக்குட்டிஸ் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வாங்கியாச்சு. டாக்கிங் நான் இது பேர் தெரியல, dancing cat cat cactus.
கேக்டஸ் cactus cactus
Green Valley முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எங்கே போகிறோம்னு போயிட்டு பிளேஸில் சொல்கிறோம்.
டால்ஃபின் நோஸா இல்லை இது குரா போயிட்டு போயிடலாமா? எப்படி போய் இப்படி போயிட்டு இப்படி வந்துடலாமா? கைஸ், நம்ம இப்போ வந்து டால்ஃபின் நோஸ் அப்படின்ற இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான்.
முன்னாடி போய் பார்க்கிங்.
நல்லா நான் அவ்வளோதானா?
ஏய் இந்த பக்கம் இந்த பக்கம் பாருடா.
இருடா ஜனா, லொக்கேஷனும் பார்க்கணும்.
லொகேஷன் வந்துட்டோம், நீ வெளியே போன. லொகேஷன் கொடுத்துட்றோம். இதானடா டால்பின்
நான் போனா நான் போனா முன்னாடி ஒரு ஊர் இருக்கு, நான் போனா
இன்னும் உள்ள போ கைஸ், இன்னும் உள்ள போனோம். டால்ஃபின் நோஸ்
சிகரெட் பிடிச்சின்னு போறா போறா.
அப்படியே சதீஷுக்கு கட்டி வச்சுட்டோம்னு வச்சுக்கோ. வளைக்கிறதுக்கு வழி இருக்கா?
வீட்டு இல்ல.
இல்ல விளக்கே நீ நீ சாய வாழ்க்கை கெத்து.
சொல்ல ரெண்டு பேரும் அம்மா அவ சித்திக்கு அப்படியே நெருப்படிட்டோடா.
அப்படியே பள்ளம் அப்படியே
ஆனா அவன் மருமகளை பக்கத்துல இருக்கிறாள், வாங்கிக்க அவகிட்ட.
சரி,
ஓ வழி இருக்கா?
வழி இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து காஃபி ஷாப் போகிறோம்.
காஃபி ஷாப் போகிறோம். அல்ட் ஆஃப் காஃபி ஷாப். இதை விடு, உளுந்து கிழுந்து தொலைய போடுறான், விட்றா.
அண்ட் ஆஃப் காஃபி ஷாப்.
ஏய், நாம் உள்ள வர வரைக்கும் என்டர் பண்ணுறாங்க. இந்த காஃபி ஷாப் அப்படியே பயங்கர வியூவாக இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் வியூ.
ஆமாம், அங்கே போய் உட்காந்துக்கலாம்.
எங்கே உட்கார?
டேய், அங்கே இல்லடா, அதுக்கு சம்மந்தம் இல்லடா, வாடா.
வியூ சூப்பராக இருக்குது, கிட்ட போய் காட்டுறேன்.
மாமா நான் சேர் போடுங்க.
This is coffee shop view. நல்லா இருக்கு வியூ.
கேம்ப் ஃபயர் இருக்கா? சங்கர்
நானும் பார்த்து தான் இருக்கிறேன்.
டேய், இங்க பாருடா.
நீ பாரு. இந்த டால்ஃபின் ஹவுஸ்க்கு இந்த சின்ன அட்வென்ச்சரில் தான் நடந்து போயிட்டுருக்கோம்.
adventure.
நடந்து போங்க போங்க போங்க.
இது adventure மாதிரி தெரியல ப்ரோ.
இது உனக்கு adventure மாதிரி தெரியலையா? உண்மை இதை தான் உனக்கு அட்வென்ச்சர்னு சொல்லுவாங்க. மரத்தில் தாவி தான் போகணும் அட்வென்ச்சர்னா. என்னது டால்ஃபின் மூக்கு, மூக்கு டால்ஃபின் மூக்கு. எத்தனை மலை ஏறி வந்தோம்.